வணக்கம் நேயர்களே, இன்னைக்கு நாம குரு பெயர்ச்சி பலன்கள் பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அதனுடைய வரிசையில மிதுன ராசி அன்பர்களுக்கு டேரட் பிரசன்னம் மூலமாக உங்களுக்கு இந்த ஒரு வருட காலத்துல என்ன மாதிரியான பலன்கள் இருக்கு அப்படின்றத நம்ம இந்த நேரத்துல பார்க்கலாம். இந்த பதிவுல இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிஃபிகேஷனாக வரும். மிதுன ராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்நாளில் ரொம்ப அந்த பாசத்தை அதிகமாக நேசிப்பவர்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா இளைய சகோதரர்களிடம், தன்னுடைய தம்பி தங்கைகள் கிட்ட அதிகமான பாசம். அவங்களுக்கு ஒண்ணுன்னா இவங்களால மனதெல்லாம் துடிச்சு போயிடும். அந்த அளவுக்கு இந்த மிதுன ராசி அன்பர்கள் தன்னுடைய இளைய சகோதர சகோதரிகளிடம் அதிகமான பாசத்தை வைத்திருப்பவர்கள். இப்படிப்பட்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி காலகட்டம் எந்த மாதிரியாக இருக்க போகுதுன்றதை பார்க்கலாம். உங்களுடைய தெய்வத்தினுடைய பேரை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. அடுத்து மிதுன ராசி என்பர்கள் யார் யாருக்கெல்லாம் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ, உங்களுக்கு ஒரு குழந்தை பேரு ஒரு தடையா இருக்கலாம், இல்லை வேலை வாய்ப்பு கிடைக்காம இருக்கலாம், இல்லை கடனுடைய பிரச்சனை இருக்கலாம். இந்த மாதிரி எந்த பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையினுடைய பேரையும் நீங்க கீழே கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. இப்போ இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு ஒரு நடுநிலைமையான ஒரு தீர்ப்புகள் வரக்கூடிய ஒரு நேரம். நீங்க உங்களுடைய இடத்துல ரொம்ப ஒரு நிர்வாக திறமையோட நிர்வகிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய பேச்சை கேட்டுதான் மற்றவர்கள் வேலை செய்யக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஒரு அதிகாரம் மிக்கவர்களாக மாறக்கூடிய ஒரு ராசி அன்பர்களாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள் இருக்க போறீங்க. ஒரு குடும்பத்தை நடத்தக்கூடிய முழு அதிகாரமும் முழு ஒரு பொறுப்பும் உங்களை வந்து அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு புதிதாக குடும்ப பொறுப்புகள் மீண்டும் வந்து சேரக்கூடிய ஒரு நேரம். இப்போ உங்களுக்கு திருமணம் ஆகுது. இந்த காலகட்டத்துல மிதுன ராசி என்பர்களுக்கு தடையாக இருந்த திருமணங்கள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். அந்த திருமணங்கள் நடைபெற்று அந்த திருமண பொறுப்பை, அதாவது அந்த குடும்பத்தினுடைய பாரத்தை சுமக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் குடும்ப பொறுப்புன்றது இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு இந்த குரு பெயர்ச்சி காலகட்டத்துல வரப்போகுது. இது வரைக்கும் ஜாலியா இருந்த இந்த மிதுன ராசி அன்பர்கள் எல்லாருமே இப்போ ஒரு பொறுப்பை சுமக்கக்கூடிய ஒரு நேரம் இந்த காலகட்டம். உங்களுக்கு இந்த காலகட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரம். மற்றவர்களினுடைய உந்துதலின் பேரில், அதாவது ஒருத்தருடைய ஊக்குவிப்புல நீங்க அப்படியே உங்களுடைய வாழ்க்கையை டெவலப்மெண்ட் பண்ணிக்கிட்டே இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். ஆனா பாத்தீங்கன்னா அதுல உங்களுக்கு ஒரு சின்ன மன வருத்தங்கள் இருக்கும். என்னடா இது, நம்ம இன்னும் இப்படியே இருக்கிறோமே, இன்னும் வளர்ச்சி பெறணும், இன்னும் வளர்ச்சி பெறணும் அப்படின்ற மாதிரியாக உங்களுடைய டெவலப்மெண்ட்டை அடுத்த கட்ட ஒரு நகர்வை நோக்கி நகரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போகுது. இந்த காலகட்டம் நிறைய பேருக்கு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்புல அந்த ஒரு பார்ட் டைம் ஜாப்ன்றது பார்த்தீங்கன்னா ஷிஃப்ட் படி அந்த வேலை கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். நிறைய பேருக்கு நீங்கள் ரெகுலர் ஷிஃப்ட் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நைட் ஷிஃப்ட்டு தான் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா உங்களுக்கு உடல் தொந்தரவுகள் அதிகமாக இருக்கிறதுனால நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசி என்பர்கள் இந்த நைட் ஷிஃப்டை, இரவு நேர பணியை எடுக்கிறதுல ரொம்ப தயங்குவீங்க. ஆனால் இந்த காலகட்டம் இதை மறுக்க முடியாத ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இதை நீங்கள் எடுத்து தான் ஆகணும், இந்த வேலையை செய்து தான் ஆகணும் அப்படின்ற மாதிரியாக ஒரு ச கட்டாய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்க போது. மிதுன ராசி அன்பர்கள் உங்களுக்கு என்ன நடந்தாலும் உங்களுக்கு குருவின் திருவருள்ன்றது மிக ஒரு ஆச்சரியமூட்டும் வகையில குருவோடைய ராசிக்கு குரு வந்து உங்களுடைய ராசிக்கே வந்தாலும் கூட உங்களுக்கு அவர்களினுடைய பரிபூர்ணமான அருள்ன்றது இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கு. அதனால எந்த கவலையும் படாதீங்க. எல்லாமே உங்களுடைய நல்ல ஒரு மாற்றத்திற்கு உண்டான ஒரு நேரமாக தான் இருக்கும். குழந்தைகளை விட்டு பிரிந்து செல்லக்கூடிய ஒரு அமைப்பும் இருக்கும். அந்த குழந்தைகளினுடைய பிரிவு தற்காலிகமான ஒரு பிரிவாக தான் இருக்கும். ஃபேமிலியை விட்டு பிரிந்து நீங்கள் ஒரு பொறுப்பை சுமக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த பிரிவு உங்களுக்கு ஒரு தற்காலிக பிரிவாக தான் இருக்கும். நிறைய பேருக்கு இந்த காலகட்டம் கடனை அடைப்பதற்குண்டான ஒரு காலகட்டமாக இருக்கும். அந்த கா அந்த கடன் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய அளவுக்கு இருக்கும். சில பேருக்கெல்லாம் வீடு விற்காம இருக்கும். அந்த வீட்டெல்லாம் விற்று நீங்க அந்த கடனை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக தான் இந்த மிதுன ராசி என்பர்களுக்கு இருக்க போது. இந்த காலகட்டம் இந்த காதல் அப்படின்ற ஒரு விஷயம், அதாவது மேரேஜ் செய்யறவங்களையே இரண்டு வகையா இருக்கிறாங்க. அரேஞ்சு மேரேஜ், அடுத்து லவ் மேரேஜ். இந்த லவ் மேரேஜ் பண்ணக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் கொஞ்சம் பொறுமையா இருக்கணும். அதுல கொஞ்சம் முடிவுகளை தள்ளி வைக்கிறது நல்லது. இல்லாட்டி தேவையில்லாத உங்களுக்கு இழப்புகள் அதன் மூலமாக ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த மிதுன ராசி என்பர்கள் அந்த ஒரு விஷயத்துல மாத்திரம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க.
மிதுன ராசியில இருக்கக்கூடிய மிருகசீரிட நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக அருமையாக உங்களுக்கு ஒரு வெளிநாடு வேலை வாய்ப்பு கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கு. யாரெல்லாம் வழக்குகள்ல இருக்கிறீங்களோ, தேவையில்லாத வழக்குகள் அதுலலாம் இரு இருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் விரய செலவுகள் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா thiruvathirai நட்சத்திரம். thiruvathirai நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் மிக உயர்ந்த பதவியையும் அதோடு சேர்த்து சில பொறுப்புகளையும் அடைவதற்குண்டான ஒரு நேரம். உங்களுக்கு ஒரு இன்க்ரிமெண்ட் வருது, ப்ரமோஷன் வருதுனாலே உங்களுக்கு தலைமையில ஒரு சுமை இருக்குன்னு தான் அர்த்தம். அதை ரொம்ப மன மகிழ்ச்சியோட ஏத்துட்டு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு உண்டான ஒரு டெவலப்மெண்ட்ன்றது இருக்கும். punarpoosam நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம், இந்த பிரசன்ன முறை மிக வலுவாக உங்களுக்கு குருவினுடைய ஆசிர்வாதம் முழுமையாக இருக்கிறதுனால எதையுமே துணிஞ்சு செய்யுங்க. எல்லோ எதுவுமே நமக்கு சரியா வராது அப்படின்ற மாதிரியாக எதிர்மறையாக நினைக்காமல் துணிஞ்சு செய்யுங்க. உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்கள் ஏற்படுவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும். இந்த டாரட் பிரசன்னத்தை யாராவது பார்க்கணும் விருப்பப்பட்டீங்க, ஏன்னா உங்களுக்குன்னு சில பிரச்சனைகள் நிறைய இருக்கும். அந்த பிரச்சனைகளுக்கு உண்டான தீர்வாக தான் இந்த பிரசன்னத்தை நம்ம சொல்கிறோம். அதை பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்கள் என்கிட்ட பார்த்துக்கலாம். அடுத்து உங்களுடைய குழந்தைகளுக்கு நியூமராலஜி படி பேர் வைக்கணும், ஜாதகம் எழுதணும் அப்படின்னு கேட்குறவங்களும் நம்பர் கான்டாக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் கன்சல்டேஷன் வாங்கிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.